அவன் பேசுனான்னா அடுத்த செகண்ட் அவனை அரெஸ்ட் பண்ணுங்கிறான். நான் திருமாவளவன் நல்ல அவர் அரசியல்வாதி இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவர் வந்து அவர் திறமைக்கு செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இந்த சீமானோட்ட வராது. சீமான் நல்ல மனுஷன். யாரையுமே இப்போ நான் எப்படி பேசுகிறேன் அந்த மாதிரி சீமானெல்லாம் வந்து ஒரு துணிஞ்சு பேசக்கூடிய திறமை உள்ள ஆள். அவருக்கு வந்து பதவியோ இல்லை கவர்மெண்ட்டோ சப்போர்ட் கிடையாது. அவன் பேசுனான்னா அடுத்த செகண்ட் அவனை அரெஸ்ட் பண்ணுங்கிறான். யாரை குறிக்கணும்னா சீமான் தான் நல்ல மனுஷன்.
நான் எந்த கட்சியும் இல்லை.
சரி, ஆனால் அண்ணாமலை பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் டப்புன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதுங்களா?
அவர் எல்லாத்துலேயும் நேர்மையாக இருக்கார்.
சரி,
மீதி என்ன இருக்குது?
அப்போ தமிழ்நாட்டில் பாஜக வரணும், அடுத்தது வரணும்.
அவர் தான் வரணும் அடுத்தது.
கேட்குறது சரி, என்ன என்ன காரணம் அப்படி?
பிஜேபி வந்தால் தான் நாடு உருப்படும். அதெல்லாம் காரணமெல்லாம் சொல்ல முடியாது.
சரி
அதை போட்டால் என் டிவி டிவியில் காட்டுவேன், எல்லாம் பார்ப்பாங்க. ஏய் இவனை புடுறான்னுவாங்க. எதுக்கு தேவையில்ல.
அரசியலுங்கிறதே சாக்கடை.
சரி
அரசியலுங்கிறது மக்களுக்காக கிடையாது.
சரி,
மக்களை ஏமாத்துறதுக்காக தான் அரசியலே, மக்களை காக்கிறதுக்காக அரசியல் கிடையாது. இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுமே முக்கியமாக குற்றவாளி தான். அவங்க தான் கொடி பிடிச்சிட்டு வர்றாங்க. எதுக்காக கொடி பிடிக்கிறாங்கன்னா, நான் கட்சிக்கார வரேன்னு தான் வர்றாங்க.
சரி,
மக்களுக்காக அரசியல்வாதி கிடையாது. ஒன்றும் வேண்டாம். இப்போது இந்த செந்தில் பாலாஜி இருக்கார்ல, இவருக்கு குவார்ட்டருக்கு பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக வச்சு விற்றாருன்னு சொல்லி பொங்கலூரில் எண்பத்தி அஞ்சு கோடி போட்டு பில்டிங் கட்டுறேன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக உடனே வெளிநாட்டு கல்லுகள் கொண்டு வந்து இறக்கி கட்டடத்தை கட்டினேன்னு சொன்னாங்களே தவிர அவரை உடனே விஜிலன்ஸ் வந்து பிடிச்சதுன்னு சொன்னாங்க. வெளியே வர வச்சாச்சு ஒரு வருஷத்தில் அதிகாரத்தை வச்சு. ஆனால் அவருக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கட்சிக்காரர்கள்லாம் ஜிலேபி கொடுத்துட்டு இருந்தாங்க, ஸ்வீட் கொடுத்தாங்க. அடுத்து வெளியே வந்ததுமே ஆறு பதவி கொடுத்துருக்காங்க. அப்போ ஜனங்களை ஏமாத்துறக்கா இல்லை மக்களை காப்பாற்றுறக்கா?
இல்லை, இப்போ இந்த எதிர்கட்சிகளாக செயல்படுற இவங்களை அண்ணாமலை, சீமான், விஜயகாந்த் இந்த மாதிரி ஆள்.
எந்த கட்சியும் வேண்டாம், எல்லா கட்சிக்காரரும் குற்றவாளி தான். ஆனால் இந்த இவர் பேர் என்ன,
விஜயகாந்தா, சீமானா?
அண்ணாமலையில் சீமான். சீமான் ஒரு நல்ல மனுஷன். ஆனால் இவங்கெல்லாம் அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை குற்றவாளியாக்குறாங்க. இதுதான் உண்மை.
ஆனால் சீமான் வந்து
எங்கள் தலைவரை எங்கள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தெரியுமா, அவரை வந்து கொலை பண்ணாங்க.
தெரியும்,
நாளைக்கு இதே ஸ்டாலினுக்கு இந்த நேரம் வராதுன்னு என்ன நிச்சயம்?
அவ்வளோ பெரிய தலைவரே கொலை பண்ணிட்டாங்க.
ஆமாம், நாங்களே இந்த மூலைக்கு நாளைக்கு இவர் சொன்னார்னு நம்ம அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நாட்டு மக்களை காக்கறக்கா?
சீமானோட ஒரு அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
சீமான் ஒரு நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன், யாரையுமே எதிர்த்தக்கூடிய எதிர்த்து பேசக்கூடிய திறமை உள்ள ஆள் அவர். அவர் எதையுமே சாதிப்பார். ஆனால் அரசு பதவி இல்லை. உண்மையா பொய்யா?
ஒரு உண்மை ஒரு வாய்ப்பு கொடுத்தா எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு கொடுக்கணும் இல்லை, யார் எல்லாம் காசுக்கு ஓட்டு போடுறாங்களாச்சு. ஐநூறுரூவா கொடுத்தா இன்னொருத்தன் ஆயிரம் கொடுக்குறான். இதுதான் நாட்டில் இயங்கிட்டு இருக்குது. சூரியன் சந்திரனாக இருந்தால் அதையும் கூடி விலைக்கு வாங்கிடுவாங்க. சூரியன் சந்திரன் ஓட்டு போடுறதுக்கு வர்றதா இருந்தால் அதுக்கு நான் இவ்வளவு தரேன்னு சொல்லி போட்டுருவாங்க, கொடுத்துருவாங்க. இன்னும் அது ஒன்று தான் பாக்கியாக இருக்குது. இவ எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு ஓட்டுக்கு இந்த பிராந்திக்குமே அப்புறம் என்ன பிரியாணிக்குமே காசை கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்காக காமராஜர் மாதிரி அண்ணாதுரை மாதிரி எம்ஜிஆர் மாதிரி எவனும் கிடையாது.
இப்போ அதில் யார் மாதிரி
நான் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி கோவை மாவட்டத்தில் தலைவர், புரிஞ்சுதா? மாயாவதி எண்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபா இருப்பில் வச்சிருக்கிறா, வரி கட்டிகிட்டு இருக்கிறா. எவன் கட்டுறா? எவன் கட்டியிருக்கிறா? ஸ்டாலின் பதினாறு டிவி நிலையம் வச்சுருக்கிறா. ஒரு நிலையத்துக்காச ஒரு மக்களுக்காக ஒரு மாவட்டத்துக்கு ஒதுக்க சொல்லி பார்க்கலாம். ஒரு நிலையத்தில் ஒரு செகண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. எத்தனை அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் வருது. இது எல்லாம் எந்த மண்ணில் கொண்டு போய் போடுறது? ஏன் ஒரு மாவட்டத்தில் ஒரு தொழிற்சாலை கட்டி விட்டு நாட்டு மக்கள் நல்லா இருக்குன்னு செய்யட்டுமே? எவன் செஞ்சா? கிடையாது. கொடி பிடிச்சிட்டு வர்றது எதுக்கு வராங்க? நான் வர்றேன் என்னுடைய கட்சின்ட்டு வரேன். குடும்ப அரசியல்வாதிகள் உண்டுமா இல்லையா? இந்த டிஎம்கே கட்சியில் நிறையா பெரிய முதலியெல்லாம் இருக்குது. எப்படின்னா முதிர்ந்தவர்கள் இவர்கள்லாம் இருக்கையில் எதுக்காக மகனுக்கு பதவி கொடுத்தார் துணை முதல்வர் பதவி? முந்தா நாள் பிறந்த பையன் அவனுக்கு எதுவும் தெரியாது. வேணால் எம்பி ஆக்கலாம் மந்திரி ஆக்கலாம் காசு வச்சு. ஆனால் அவருக்கு என்ன தெரியும்? அரசியல் சம்மந்தப்பட்ட வகையில் முதிர்ந்த பெரியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஏன் அவர்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? ஏன் செய்யலை? ஏன் செய்யலை? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அதனால் அரசியல் வந்து சாக்கடை. அண்ணாதுரை மக்கள் திலகம் எம்ஜிஆரோட போச்சு.
இப்போ சீமானா?
சீமான் நல்ல மனுஷன். யாரை குறிக்கணும்னா சீமான் தான் நல்ல மனுஷன். அதுக்கு அடுத்து எங்கள் மாயாவதி. மாயாவதி தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் கொன்னாங்கல்ல முக்கிய தலைவி. சிபிஐ உடனே வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுச்சு. மாயாவதி அரெஸ்ட் பண்ண சொல்லுச்சு. எவனை அரெஸ்ட் பண்ணா? நான் எவனை வேணாலும் எவன் அவன் வேணாலும் பேசுவேன். ஏன் அரெஸ்ட் பண்ணல? ஏன் அவனை சுட்டாங்க? நாட்டு மக்கள் இதான் நாட்டு மக்களை காக்கிறது ஜனநாயக நாடாக இது கேவலமாக இருக்குது. வெக்கமாக இருக்கா இல்லையா? நாளைக்கு இந்த இந்தியாவுக்குள்ளே இலங்கையோட்ட ஒரு கிலோ அரிசி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்க போகுது. இந்த பிராந்தியில் தான் எச்ச சாராயத்தை வச்சு தான் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது இல்லைன்னா நாடு இல்லை. ஒரு பஸ்ஸில் ஏறினா டவுன் வண்டி ஃப்ரீ ஃப்ரீனாங்க. மேலே மோட்டை கீழே மோட்டை. நாட்டில் ஓடுத வண்டி பத்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்து பத்து ரூபா கொடுத்து பஸ் ஏறி போய்க்கலாம்னா அதுக்கும் கூடி வழி இல்லாமல் ஜனங்க சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பத்து ரூபா கொடுத்து போயிட்டுங்க பொம்பளை பொழுதோடு வந்துடுவேன்னா அன்னைக்கு வந்துட்டு இருந்தா. இன்றைக்கி இந்த பத்து ரூபாய்க்கு இலவச பொம்பளைக்குன்னு சொல்லி மேலே பஸ்ஸில் பார்த்தா தண்ணி ஒழுகுது, கீழே பார்த்தா ரோட்டில் இருக்கிற தண்ணி சொரிக்குது. பாருங்க ஒரு கதையை. இவர் யார் சொன்னாங்க இலவச பஸ் விட சொன்னி? கவர்மெண்ட்டில் காசு கொடுத்து பஸ்ஸில் போக்குவரத்து செஞ்சாலே கவர்மெண்ட் லாஸ்.
இதெல்லாம் என்ன, எதுக்கு லாசுன்னு எவன் விட்டாலும் அது குற்றவாளிக்கு சமம். உண்டுமா இல்லையா? அவனும் பாடுபட்டு சம்பாதிக்கான்ல பொழுதுக்கு, அவனும் காசு செலவு பண்ணிட்டு போட்டுமே, நீயே இலவசம் சொல்கிற. அப்போ பொம்பளைகளுக்கு இலவசம் விடும்போது ஆம்பளைகளெல்லாம் கேன்னா, ஆம்பளைகளெல்லாம் ஓட்டு போடுறது இல்லையா? ஆம்பளை கேன்னா பொம்பளைக்கு முதல்ல ஆம்பளை சீட்லேயும் போய் உட்காந்துக்கிறா, பின்னால் ஆம்பளை இதாக போகணும் போகணும்னு கண்டக்டர் முடுக்கிறா. அவனுக்கு எழுதி கொடுத்துருக்குறா கண்டக்டருக்கு? கிடையாது. அப்படியே இல்லையா? பொம்பளையா முன்னாலே ஆம்பளை பின்னாலேங்கிறா. பூரா பொம்பளை பின்னால் தான் வராங்க, ஏறிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னால் சீட்லேயே உட்காந்துக்கிறாங்க. ஆம்பளை போய் முன்னால் உட்கார முடியுமா? முடியாது. இதை தான் அரசியல் பிடிச்சி விட்டுருக்குதே தவிர நாட்டு மக்களை காக்கிறதுக்கு சட்டம் அறிவிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்பேத்கர் பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்லை. அம்பேத்கர் உலகத்தின் சட்ட நாயகன். எப்படி உலகத்தின் சட்டநாயகன்? இந்தியாவுக்கு மட்டுமில்லை, உலகத்துக்கே சட்டத்தை எடுத்து அறிவிக்கப்பட்ட சட்டநாயகன் அவன். அவனை வந்து இந்த மேடையில் முந்தா நாள் எதுவும் தெரியாதால் மந்திரி பதவி கிடைச்சதையுமே ஜனங்களை புறக்கணிக்கிறாங்க. யாரை? அம்பேத்கரையும் ஜனங்களையும் பைத்தியக்காரத்தனம் பண்ணுறாங்க. இவங்களெல்லாம் பிடிச்சி ரெண்டு கையில் விலங்கு போட்டு கொண்டு போய் சேர்த்தணும். நானும் பகுஜன் சமாஜ் கட்சியில் தலைவர் தான். ஆனால் இது வந்து மிக மிக தவறு. சட்டம் ஏது இல்லையா? சட்டம் அப்படிங்கிறதே இப்போ ஒரு மந்திரியாக இருக்குது, பிரதமர், எம்எல்ஏ, எம்பி, இதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த சட்டத்தை உருவாக்கி மந்திரியாக இருக்கிறதும் பிரதமராக இருக்கிறதும் மினிஸ்டர் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு வச்சதே வந்து அம்பேத்கர் தான். அந்த வழிகாட்டியே அவர். அதை விட்டுட்டு அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு எவனுக்கு தகுதி இருக்குது? படைச்சவனுக்கே தகுதி இல்லை. அந்த அளவுக்கு சட்டம் உருவாக்கினார். உண்டுமா இல்லையா? நான் நல்லா ஐம்பத்தாறு மணி நேரம் பேசுவேன் இந்த மாதிரி. ஆனால் இதெல்லாம் வந்து நாட்டில் பைசா வச்சுருக்கிறோன்னு பத்து பேர் வச்சு இந்த திருமாவளவன் ஊர் ஊரை
கடைசியாக சொல்ல காமராஜர் மாதிரி வராதுன்னு சொல்லு.
காமராஜர் மாதிரி வராது.
ஆ வா போ வந்துனே இரு.
நான் அதான் டைம் பத்தாது. இது மாதிரி எல்லாம் நம்மளுக்கு பேசுறதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கரெக்டாக இருக்கணும். அது குற்றவாளியாக இருக்கக்கூடாது. நான் திருமாவளவன் அவர் அரசியல்வாதி இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவர் வந்து அவர் திறமைக்கு செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இந்த சீமானோட்ட வராது. சீமான் நல்ல மனுஷன். யாரையுமே இப்போ நான் எப்படி பேசுகிறேன் அந்த மாதிரி சீமான் நல்லா வந்து ஒரு துணிஞ்சு பேசக்கூடிய திறமை உள்ள ஆள். அவருக்கு வந்து பதவியோ இல்லை கவர்மெண்ட்டோ சப்போர்ட் கிடைக்காது. அவன் பேசுனான்னா அடுத்த செகண்ட் அவனை அரெஸ்ட் பண்ணுங்கிறான். யார்? அதிகாரத்தில் இருக்கிறவன். அப்போ அவரெல்லாம் எப்படி முன்னேறு முன்னுக்கு வருவார்? காசு கொடுக்காம, காசு கொடுத்து ஓட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. சீமான் சொல்கிறது, யாரோ வர்றீங்களா, நம்மை பார்க்க வந்தீங்களா, வாங்க போங்க பண்ணுங்கன்னு பாரு. அதே மாதிரி தான் எங்கள் ஆம்ஸ்ட்ராங்கும் வர்றீங்களா, இப்போ எங்கள் ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். எம்பிக்கு நின்னவன் நான், யானை சின்னத்துக்காரனா நான் தான் யானை சின்னத்துக்காரன் நினைப்பேன். அந்த மாதிரி எதுக்காகனா மாயாவதி கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டி வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கிற பொம்பளை அவ தான், இரும்பு மங்கை. அந்த மாதிரி இருக்கணும். சரி பாருங்க, நன்றி தம்பி.